ஏன் மூஞ்சோட வச்சிருக்கீங்க?
ஹாய்.
Good night.
Hi. என்ன? ஹாய். இந்த வாரம் எப்படி போணுச்சு? ஷேர் பண்ணுவோமா? இந்த வாரம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. ஹர்ஷினிக்கு வேறு ஸ்கூல் ஓப்பனிங், ஃபைவ் டேஸ் ஜாலியாக போயிட்டு நியூ ஃப்ரெண்ட்ஸு. கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண ரிப்ளை பண்ண முடியும். ம், ம். எப்படி போச்சு, என்ன இருந்து ஷேர் பண்ணுங்க. ஈவினிங் நைட் ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பிட்டீங்களா? வாரத்தில் வீக்கெண்ட் வந்துட்டோம். வாரத்தோட கடைசி நாள் வந்துட்டோம். ஸோ நாளைக்கு சண்டே, எல்லாம் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஹாய்.
ஹாய். கமெண்ட் பண்ணால் தானே ரிப்ளை பண்ண முடியும். யார் யார் வந்திருக்கா? ம். Hi hi. Hi.
சீ, எந்திரிச்சு போ.
ஹாய். இந்த வாரம் எப்படி போணுச்சு எல்லாருக்கும்?
இப்போ ஏன்ப்பா நெட்டு வர மாட்டேங்குது?
உன் ஸ்கூல் எப்படிம்மா போச்சு? இன்றைக்கி உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி வந்தாங்க? புது ஃப்ரெண்டு யாரும் வந்தாங்களா?
இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் லீவு, நேற்று தான்.
இந்த வாரத்தில் உனக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடச்சாங்களா?
ஆ.
உங்கள் ஸ்கூலில் யாராச்சும் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்களா இந்த வருஷம்?
ம் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்களே.
ம். ஓகே. புது ஃப்ரெண்டு பேர் என்ன?
விஜயஸ்ரீ, ஸ்ருதி நேகா, அப்புறம்
ம். ம்.
ஹாய்.
ஹாய். அப்புறம் யாரெல்லாம் வந்திருக்காங்க?
சுபாஷினி, தனலக்ஷ்மி, அப்புறம் நிறைய பேர் வந்து பேர் மறந்து.
ம். குமரேசன் ஹைஸ் ஹாய்.
என்னோட ஹி- எனக்கு ஹிந்திக்காரி ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்கா, பூஜா குமாரி.
ம். ஓஹோ. போன வருஷம் இந்த எந்த ஸ்கூலில் படித்தாலாம்?
கேரளா, ராஜஸ்தான்.
ராஜஸ்தான்லேருந்து ஒரு புது ஃப்ரெண்டா?
ஹிந்தி.
ம்.
எனக்கு கமெண்ட் வர மாட்டேங்குது.
Hi.
Hi Nataraj hi.
இந்த வாரம் எப்படி போச்சு நடராஜுக்கு? சூர்யா ஹாய்.
ஹாய்.
எப்படி? கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நாங்கள் ரிப்ளை பண்ண முடியும். இந்த வாரத்தில் ஸ்பெஷல் உங்களுக்கு எப்படி போச்சு சார்? நல்லா சூப்பர் சூப்பர் குட். எனக்குமே பாசிட்டிவாக சொல்லணும். பாசிட்டிவாக போகிறது தான் நம்மளுக்கும் பாசிட்டிவாக ஆகும். நீங்கள் எந்த ஊர்? லைவில் உள்ள எல்லாருக்கும் ஒரு ஹாய். கமெண்ட் பண்ணால் ரிப்ளை பண்ணலாம். கமெண்ட் பண் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத சொல்லுங்கள். சார் நான் கோவை. ஆ கோயம்புத்தூர். ஓகே. படிக்கிறீங்களா இல்லைன்னா வெறும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? எங்கள் அக்கா பையன் கூட கோயம்புத்தூர் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல. Near to Solur. Hi hi. லைவில் நிறைய பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணால் தான் ரிப்ளை பண்ண முடியும். மாமா அதுக்கு ஆமாம். கண்ணன் கண்ணன் மாமா அது உங்கள் மகளா? ஆமாம். ம் ஓகே மாமா. கண்ணன் நீங்கள் எந்த ஊர்? நடராஜ் ரொம்ப thanks like போட்டதுக்கு. நடராஜ் நீங்கள் எதுவும் படிக்கிறீங்களா இல்லைன்னா எதுவும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? கண்ணன் விருதுநகர். ம் சூப்பர். கண்ணன், உங்களுக்கு இந்த வாரம் எப்படி போணுச்சு? நாங்கள் திருநெல்வேலி. ராஜ், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களா? ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு மகள், உங்கள் பொண்ணால? ஐயோ, என் பொண்ணு இப்போ தான் சிக்ஸ்த்தே படிச்சுக்கிட்டு இருக்கா. ஓகே சார், நான் டிவி சர்வீஸ் செய்து இருப்பேன். ஐயோ சாரி சார், உங்களை நான் பேர் சொல்லி சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. Nataraj sir, sorry. Ramraj Marimuthu hi.
Hi.
Nataraj சாருக்கு மறுபடியும் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். நான் மெசேஜை பார்த்து தப்பாக அவங்ககிட்ட பேசிட்டேன். ஓகே, டுவெல்த்து படிக்கிறேன் கண்ணன். ஓகே, டுவெல்த்து நல்ல மார்க் வரணும், படிப்பில் கவனம் செலுத்துங்க. டுவெல்த்து மார்க் வச்சு தான் எந்த காலேஜ் சேரணுங்கிறது, மெரிட்டில் போடுறா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். டுவெல்த்தில் என்ன குரூப் எடுத்திருக்கீங்க? ஓகே சார், நல்லது சார், ரொம்ப நன்றி. இருந்தாலும் நான் தெரியாமல் தான் கேட்டுட்டேன், அதனால தான்.
ஹாய். ரிப்போர்ட்டில் போட்டால் மெசேஜ். சாப்பிட்டாச்சு கண்ணன், நீங்கள் சாப்பிட்டாச்சா? டுவெல்த்து படிக்கிறேங்கிறீங்க, லைவில் வர்றீங்களே. Super. Hi hi. Which is this? Tirunelveli district. So sweet.
Hi. Which is Tirunelveli. பாம்பு போட்டியா மறுபடியும்? மீட் போட்டுட்டு பேசுனாங்கிறதுக்கா? அதான். Good night, sweet dreams. Thank you, same to you.
வருது வருது.
Weekend தான். இன்னைக்கு சனிக்கிழமை தானே. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாண்டஸ் ஒய் this live. இந்த வாரம் எப்படி போணுச்சு எல்லாருக்கும்? எங்களுக்கு நல்லபடியாக போச்சு. அதை பற்றி ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக லைவ் போட்டோம். ஆனால் லைவ் அந்தளவுக்கு கமெண்ட் வரல.
ஓகே, உங்களுக்கு எப்படி போணுச்சு? உங்களை கூட ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணல. என் பேர் ராஜா. உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த area? I am Rakesh from Salem.
எல்லாத்துக்கும் வலிக்க தான் செய்யும். என்ன பண்ண?
Malgova மாம்பழமா? சேலத்தில் மாம்பழம் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சே. எங்கள் ஏரியாவில் திருநெல்வேலியில் அல்வா ஃபேமஸ் மாதிரி உங்கள் ஏரியாவில் மாம்பழம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த வருஷம் சீசன் கூட நல்லா இருக்கே, மாம்பழ சீசன். மல்கோவா மாம்பழம் நல்லா இருக்குமே. ராகேஷ், சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
Okay, bye. இந்த வாரம் எப்படி போணுச்சு அப்படின்னு ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு லைவ் போட்டோம். லைவ் நாங்கள் போட்டால் யாருமே வர மாட்டேங்கிறீங்க. Okay, bye. நாளைக்கு நைட் எயிட் தேர்ட்டிக்கு நம்ம மறுபடியும் லைவ் போடுவோம். லைவுக்கு வந்துடுங்க. Okay, bye. Good night, sweet dreams, happy weekend.